Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மினி பைட் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு badri seshadri இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வெள்ளை மாளிகையில டொனால்ட் ட்ரம்ப் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி இனிமேல் ரஷ் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதில்லை அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து எனக்கு தெரிவிச்சிருக்கிறார் அப்படின்னு ட்ரம்ப் வந்து பிரஸ் முன்னால சொல்றாரு.
சொல்றாரு.
ஒரு நாள் கழிச்சு நேற்று இந்தியா தரப்புல இருந்து அப்படி யாரும் நாங்கள் யாரும் பேசல, இரு தரப்புல அந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலைங்கிறாங்க. ரஷ்யாவும் இதை வந்து மறுக்கிறாங்க. என்ன ட்ரம்ப்புடைய நினைப்பு தான் என்னங்க சார்?
ட்ரம்ப் வந்து ட்ரம்ப்பை பத்தி பேசுறதுல நிறைய கஷ்டம் இருக்கு. அவர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து உண்மையை வேண்டிய மாதிரி வளைத்துக் கொள்கிறார், உண்மையை உருவாக்கி கொள்கிறார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது பல இடங்கள்ல நல்லதாகவும் முடிஞ்சிருக்கு, சில இடங்கள்ல அது வந்து ரொம்ப அபத்தமா இருந்திருக்கு. எப்படி நல்லதா கெட்டதாங்கிறதெல்லாம் தாண்டி அவர் இங்க ரன்தீப் ஜெய்ஸ்வால் நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு. நேற்று, அதாவது இவங்க இவர் எப்பொழுது பேச்சு நடந்ததாக, நேற்று எங்களுக்கு தெரிந்தவரை நம்முடைய பிரதமரும் அவர்களுடைய குடியரசுத் தலைவரும் என் பேசவே இல்லை.
பேசணும்
நீங்க பேசினாங்க, இதை பத்தி பேசலன்னா இல்ல, அந்த ஒரு கான்வர்சேஷனே நடக்கல அப்படிங்கிறாங்க.
அதிபரும் மொத்தமா பேசல. பேசாத போது எப்படி சொல்லியிருக்க முடியும்? பேசியிருந்தா கூட
அதேதான் என்னத்தை கற்பனை பண்றாரு அப்படின்னு. அதோட கூட வேறு பல தகவல்கள் கொடுக்கப்படுது. அது என்னன்னா, எனர்ஜியை பொறுத்தவரை இன்றைக்கு ரஷ்யாவிலிருந்து கிடைப்பதுதான் உள்ளதிலேயே விலை மலிவானது என்று திரும்பவும் நம்முடைய அமைச்சரகத்திலிருந்து உறுதி செய்யறாங்க.
அப்புறம் நாங்கள் வாங்குறத நிறுத்த மாட்டோம் அப்படிங்கிறது வெளிப்படையா சொல்றோம்.
அப்படி அதனாலதான் இந்த டிப்ளமேட்டிக் இதுல வந்து இப்படி ரொம்ப பட்டவர்த்தனமா சிலதை சொல்ல மாட்டாங்க. அப்படின்னா நாங்க பண்றதை பண்ணிக்கிட்டே இருப்போம். நேரடியா அப்படி கிடையாது, நான் உன்னிடமிருந்து வாங்க மாட்டேன், நான் ரஷ்யாவிடமிருந்து தான் வாங்குவேன் அப்படின்லாம் சொல்லாம,
சொல்லுங்க, டிப்ளமேட்டிக்கா பிஹேவ் பண்ணிக்குவாங்க.
நேற்று எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கல, நேற்று இவர் எங்க எங்களுடைய பிரதமர் போனில் பேசவில்லை, அப்ப நீங்க அவர் சொன்னது தப்பு, அவர் பொய் சொல்றார் அப்படின்லாம் நம்ம சொல்லவே இல்லை. நேற்றுக்கு பேசவே இல்லைங்க, அவ்வளவுதான்.
பேசலன்னா முடிஞ்சு போச்சு.
நீங்க மீதியெல்லாம் நீங்க முடிவு பண்ணீங்க. அடுத்தது இதோட சம்பந்தப்படாதது ரஷ்ய கச்சா எண்ணெய் தான் நாங்க நாங்க வெளியில போய் வாங்க கேட்டோம்னா எங்களுக்கு லோவஸ்ட் பில்லில் கிடைக்கிறது அது மட்டும்தான், ஸ்பெஷல் டிஸ்கவுண்டட் பிரைஸ். அவர் என்னெல்லாம் சொல்றாருன்னா, ட்ரம்ப் இவர் வாங்க மாட்டாருங்கிறது மட்டும் இல்லை, நான் எப்படியாவது சைனாவிடம் பேசி சைனா she ஜின்பிங் அங்கே வாங்காமல் இருக்குமாறு பார்த்து கொள்கிறேன்னு சொன்னாரு அப்படின்னு.
பேசி இதே மாதிரி அவங்களையும்
கொஞ்சம் நியாயமாவது சொல்ல வேண்டாமா? xi jinping Modi சொன்னா உடனே சரி அண்ணா நீ சொல்ற மாதிரியே பண்ணிடுறேன் அப்படின்னு கேட்கக்கூடியவரா? அதெல்லாம் நடக்காத விஷயங்களை பத்தி பேசி இன்னைக்கு ஒவ்வொரு நாடும் தன்னுடைய தனக்கான ஆதாயம் என்ன என்பதை பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கு.
கண்டிப்பா.
இதே ட்ரம்ப் வந்து பாலஸ்தீனம் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் எல்லாம் செய்து கொண்டே அங்கே வெனிசுவாலால வந்து குண்டு போட்டு தள்ளிட்டு இருக்காரு. போட் எல்லாத்தையும் சுட்டு தீத்து கட்டிட்டு இருக்காரு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, வெனிசுவாலால ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர இப்ப அவருமே வெளிப்படையா சொல்லிட்டாரு, I have authorised C I A, நான் சிஐஏவுக்கு ஆணையிட்டு இருக்கிறேன், இது வரைக்கும் கடல்ல நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்ப தரை வழியாக உள்ளுள்ள ஊடுருவி சில செயல்களை செய்யுங்கள், என்ன போதை மருந்து வராமல் பார்த்துக் கொள்ளுங்கிறது தான் பேச்சு. ஆனா அமெரிக்க துருப்புகள் அங்க போய் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கிறத இதற்கு முந்தைய அரசில் பதவி வகித்தவர்கள் இது வந்து ஆட்சி மாற்றம் என்னும் ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளவு துருப்புகள் அங்க போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கையில அவர் வந்து அமைதி பத்தி பேசுவார், இன்னொரு பக்கம் எங்க எங்க ஆதாயமோ அங்க ஏதோ ஒரு செயலை செய்யறாரு.
இந்த கையில போர்.
ஸோ அவர் சொல்றத வந்து அவரை ஒரு ஒரு அப்சல்யூட் வேல்யூவாக அவரை பார்க்கக்கூடாது. இங்க சொல்றாரா சரி, அதனால நமக்கு ஆதாயமா அப்படின்னா நம்ம அவரோட பேச பார்ப்போம், இல்லையா அவரோட போய் சண்டைக்கு போகாத, அப்படியே வழிக்கு அந்த பக்கமா போய் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா அது நமக்கு நமக்கு எந்த பாதகமும் வந்துடக்கூடாது. உங்க இன்னும் ஹைலி பவர்ஃபுல் நாடு, உள்நாட்டுல எக்கச்சக்கமான ப்ராப்ளம் இப்போ போயிட்டு இருக்கு, எக்கச்சக்கமான ப்ராப்ளம். ஆனா அவர் அதை பத்தி அதை பத்தி கவலையே படாம தன் இஷ்டத்துக்கு தன்னுடைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இந்தியாவை பொறுத்தவரை இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும், ரஷ்யாவிடமிருந்து இராணுவ தளவாடங்களை வாங்கும், போர் விமானங்களை வாங்கும், பிரான்சிடமிருந்தும் வாங்கும், வேற யாராவது கொடுப்பதாக இருந்தால் அவரிடம் வாங்கும். பிரிட்டனோடு சில ஏவுகணைகளை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை செய்து கொண்டுள்ளது.
இப்ப நமக்கு வந்து டோட்டல் ஆர்ம்ஸ் மார்க்கெட் இருக்கு. இதுல அமெரிக்காவிடமிருந்தும் வாங்க இந்தியா தயாராக இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவிடமிருந்து வாங்குவதில் தான் உண்மையிலேயே பிரச்சனை இருக்கிறது. ஏன்னா அவர்கள் வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் அதோடைய பயன்பாட்டை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் அதுல ஏதாவது உள்ள வச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு இருக்கு. பிரான்சிடமிருந்தோ பிரிட்டனிடமிருந்தோ வாங்கினால் அப்படி ஒரு சிக்கல் எதுவும் கிடையாது.
ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கும்,
அதனால இல்ல, அதுவும் இல்ல, முழு பயன்பாட்டுக்கு இப்ப வந்து இன்னைக்கு நீங்க
எங்க விடாம செயல்படக்கூடிய.
இயங்க விடாமல் செயல்படுத்தப்படக்கூடிய தொழில்நுட்பங்களை வைத்துத்தான் america பல்வேறு விஷயங்களை கொடுக்கிறது.
ஆமா,
அவர்கள் நினைத்தால் இதை நீ பயன்படுத்தாதே என்று தடுக்கலாம். அதனால நம்ம வந்து அவர்களிடம்தான் கவனமா இருக்கணும். மற்றவர்களிடமிருந்தெல்லாம் வாங்கலாம். ஒட்டுமொத்த ஆயுத சந்தைக்குள்ளே போய் இந்தியா பிரான்சிடமிருந்து வாங்கலாம், பிரிட்டனிடமிருந்து வாங்கலாம், வேறு எந்த நாட்டிடமிருந்தும் வாங்கலாம், ரஷ்யாவிடமிருந்தும் வாங்கலாம்.
ட்ரம்ப்புக்கு ஏன் சார் இந்த இந்தியா வந்து கச்சா எண்ணெய் ரஷ்யா கிட்ட வாங்குறத தடுக்கிறதுல இவ்வளவு மும்முரமா இருக்கிறாரு?
இல்ல, அவருக்கு இந்தியா மேல பிரச்சனையே கிடையாது, அவருக்கு ரஷ்யா மேல பிரச்சனை. ஆனா வெள்ளை மாளிகையில பல ஆலோசகர்கள் இருக்காங்க. அதுல சில ஆலோசகர்களுக்கு இந்தியா மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்வு இருக்கு. அப்ப நீங்க தொடர்ந்து அவர் பக்கத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் சும்மா போட்டு கொடுக்கறது, நம்ம ஊர் ஆபீஸ்ல சிஇஓ பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து வந்து உட்காந்து ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு ஆபீஸ்ல இருக்கிற எல்லார் மேலேயும் கோல் மூட்டிட்டு போறாங்க இல்லையா, அதுதான் அங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா அதே
நீங்க இந்த பீட்டர் நவாரோ போன்ற பொருளாதார ஆலோசகர் பேசுவதை கேட்டீங்கன்னாலே அவருடைய வெறுப்பு, இந்திய வெறுப்பு எவ்வளவு மண்டி கிடக்கிறது, வன்மம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும்.
ஆமா, இந்தியா வன்மம். ஆமா,
அப்ப இந்த மாதிரி தூபம் போடுபவர்கள் இருக்கும் பொழுது இவருக்கு மொத்தமாவே முழு சுய சிந்தனையோடு அவர் இயங்குகிறார்லாம் சொல்ல முடியாது. யாரோ வந்து சொல்லிட்டா சார் எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த ரெண்டு பயலுக தான் சார், ஒன்னு சைனா, இன்னொன்னு இந்தியா, இவங்க தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பணம் கொடுக்குறானுங்க ரஷ்யாவுக்கு, அதனால ரஷ்யா வந்து நீங்க சொல்றதை கேட்க மாட்டேங்குது, யுக்ரைனை அடிக்குதுன்னா பேச மாட்டாங்க, நீங்க சொல்றதை கேட்க மாட்டேங்குது ரஷ்யானா எதுக்கு சார்?
அதை கேச்சு கேட்டுட்டு இவன் சொன்னதை ரஷ்யா கேட்கல, இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்றாங்க,
இந்த புட்டின் வந்து சொந்தமா இதெல்லாம் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க, அவங்கள சப்போர்ட் பண்றதே இந்த ரெண்டு பயலுக தான் சார். அப்படின்னா அப்படியா என்ன பண்ணணும் இப்ப? டாரிஃபை போடுங்க சார்.
ஓடி வந்துருவாங்க.
சரி போடு, போட்டா உடனே மண்டி போட்டுருவானுங்க. இவ்வளவுதான் விஷயம்.
இதுதான் ரொம்ப யதார்த்தமா புரிய வச்சிட்டீங்க.
ஏன்னா ரொம்ப ரொம்ப அவங்க பிரச்சனை மிலிட்ரி இல்லைன்னா நீ ஏன் டாரிஃபுக்கு போற? இது வேற டிபார்ட்மெண்ட் இல்ல.
எங்க கை வச்சா பிரச்சனை வருமோ?
ஏன் அது அப்படியெல்லாம் நடக்கலையே,
நடக்கல. ஆமா, அவங்க எதிர்பார்த்தது நடக்கல.
எல்லாம் அப்படியே தரையில மண்டி போட்டு ஐயா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்ட்டு சீனாவும் அதை கேட்கல, இந்தியாவும் அதை கேட்கல.
இந்தியாவும்
சீனாவுக்கு பெட்டர் லிவரேஜ் இருக்கு.
உண்மையிலேயே அமெரிக்காவின் குடுமி சீனா கையில் தான் இருக்கிறது.
கையில
ஏன்னா எக்கச்சக்க டாலரை சீனா வச்சிருக்கு, கடன் பத்திரங்களை.
கையில வச்சிருக்காங்க.
ஒண்ணு, மிலிட்ரிலி ரொம்ப ஸ்ட்ராங். இந்தியா வந்து கொஞ்சம் வீக் தான், அதெல்லாம் ஒத்துக்கணும் நம்ம.
ம்.
அதற்கு மேல இந்த ரேர் எர்த் மினரல்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, சில தனிமங்கள், அந்த தனிமங்களுடைய சந்தையை அதோடைய உற்பத்தியை சீனா முழுவதுமாக கையகப்படுத்தி இருக்கு.
ம். ம்.
பெரும்பாலும் முழுவதுமா இல்லைனாலும் எழுபது எண்பது பர்சன்ட். அப்ப இன்றைக்கு ஒரு மின் மோட்டார்கள் செய்யணும்னா அதுக்கு தேவையான மேக்னெட், அதுல போக வேண்டிய இந்த ரேர் எர்த் மினரல்ஸை அது மைனிங்லேருந்து மேனுஃபேக்சரிங் வரைக்கும் கண் தன்னுடைய கட்டுப்பாட்டில் சீனா வைத்து யார் யாருக்கு எவ்வளவுன்னு ரேஷனிங் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
மேக்னெட் தேவை.
அப்ப அது வேற அவருக்கு கோபம் வருது. அவர் கம்ப்ளீட்டா நிறுத்தினா டெஸ்லா முதற்கொண்டு எலக்ட்ரிக் கார் அத்தனையும் அடி வாங்கும் போன்ற பல பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். இந்தியாவுக்குமே சப்ளைல கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம வந்து ஏதோ ஒரு ஒப்பந்தம் பண்ண பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல நிறைய சேலஞ்சஸ் இருக்குங்கிறத நம்ம உணரணும். அதெல்லாம் இல்லாம தாட் பூட்னு உள்ள இறங்கி நீ ஏன் நீ இதை அப்படி பண்ண, நீ இதை அப்படி பண்ண, நான் சொல்றதெல்லாம் எல்லாரும் கேளுங்க, எனக்கு இந்த கையில ஒரு நோபல் பரிசு கொடுங்க அப்படின்ட்டு அவர் வந்து பண்ற அளப்பறை வேறு ஒரு இடத்துல அது நிஜமாகவே பயன்பட்டிருக்கு. இப்ப இஸ்ரேல் பாலஸ்தீன் அமைதி ஒப்பந்தம் என்ற ஒன்று நடந்திருக்கிறது என்றால் அது முழுமையாக ட்ரம்பினால் மட்டும்தான் சாத்தியப்பட்டிருக்கு. அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஆனா
அதான் சொல்றேன், நான் எட்டு போரை நிப்பாட்டி நிறுத்தி இருக்கிறேன், அதனால எனக்கு
ஒரு போரை நிறுத்தி இருக்கிறார். அதுக்கப்புறம் சிலதெல்லாம் தானாகவே நிறுத்திக்கிட்டு அவங்களாவே சும்மா இவர் பேரை போட்டுக்கிட்டாங்க. Thailand, Cambodia, Azerbaijan, Armenia. Azerbaijan ஆர்மீனியாவுக்கும் அவர் பேர் உச்சரிக்க கூட அவருக்கு தெரியல, அது மேப்ல எங்க இருக்குன்னு கூட தெரியாது.
ம்.
அவங்கெல்லாம் வந்து ஏ அவன்கிட்ட போய் அப்படி நீ தான்ப்பா போற நிறுத்தினேன்னா ஒரு பத்து லட்ச ரூபா தருவாரு, போ வாங்கிட்டு வந்துருவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க மற்றவங்கெல்லாம். இந்தியா பாகிஸ்தானுக்கு அவர் பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானுடன் பேசியிருப்பாரே தவிர அவர் சொல்லி நிற்கவில்லை.
அவங்களுக்கே ஒரு அச்ச உணர்வு வந்துருச்சு, இதுக்கு மேல போற தொடர்ந்தா பொருளாதார ரீதியா பாதிக்கப்படும்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். நே ஏன் இப்போ உங்களுக்கு வந்து பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலேயே கடந்த ஒரு நான்கு நாட்களாக போர், ஒரு குட்டி போர், குண்டு போடுறான் அவன் மேல, இவன் பதிலுக்கு அவனை தாக்குறான்.
ஒரு பனி பனி பனிப்போர் மாதிரி கொண்டு போறாங்க.
ரெண்டு பக்கமும் வந்து ஆப்கானிஸ்தான்கிட்ட ஒரு வான்படையே கிடையாது.
ம்.
அதுக்கு மேல பாகிஸ்தான் தன்னுடைய போர் விமானங்களை வைத்து தாக்கி இருக்கிறது, பலரை கொண்டிருக்கிறது. இவங்க பதிலுக்கு எல்லைக்கோடு அவங்களுக்கு இடையில வந்து துராந்த கோடுன்னு ஒண்ணு இருக்கு, அதை தாண்டி வந்து அவர்கள் பாகிஸ்தானின் சில புள்ளிகளை எல்லாம் பிடிச்சிருக்காங்க.
படைகளை
அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு. ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லுது, பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ எப்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில நடந்ததோ அதே மாதிரி ஆப்கானிஸ்தானிடம் போரை நிறுத்துங்கள் என்று சொன்னதை நாங்கள் கேட்டுக்கொண்டு போரை நிறுத்தினோம் அப்படின்னு இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் சொல்றான்.
பாகிஸ்தான். ம். சொல்றேன்.
நல்ல வேளை ட்ரம்ப் அதுல வரல. ஏன்னா ட்ரம்ப் டாரிஃபே போட முடியாது. ட்ரம்ப் america வுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் என்னையா வியாபாரம் நடக்குது?
ஆமா.
america வுக்கும் பாகிஸ்தானுக்குமே ஒன்றும் கிடையாது.
பொருளாதாரம் ஒன்றும் இல்லை.
ரைட்? ஸோ அவர் போகிற போக்கில் அடிச்சு விடுவார். அதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம உண்மைன்னு எடுத்துக்க கூடாது.
அது நோபல் பரிசு கிடைக்கலங்கிற ஒரு ஆத்திரத்தில் அப்படி சொல்றாருன்னு எடுத்துக்கலாமா சார்?
ரொம்ப பெரிய குழப்படிகள் எதுவும் அவர் பண்ணலைன்னா அடுத்த வருஷம் அவர் கொடுத்துருவாங்க.
கொடுத்துல
அடிச்சாவது பிடுங்கிட்டு வந்துருவாரு, ஆளை வச்சாவது பிடுங்கிட்டு வந்துடுவாரு. ஆனா அது கிடக்குது. இவ்வளவு தூரத்துக்கு அவர் வந்து தான் பார்க்கும் காட்சிகளை எல்லாம் உண்மை என்று அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார் இல்லையா? The post truth world அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
உண்மைக்கும் நான் பேசுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சம்மந்தம் இருக்காது.
இதுக்கு வேற அவர் வந்து அவர் சோசியல் மீடியா, அவர் நேரடியா ட்விட்டர் Facebookல எல்லாம் எழுதுறது கிடையாது. ட்ரூத் சோசியல்னு ஒண்ணு வச்சிருக்காரு, அதையும் பேரு ட்ரூத் சோசியல்.
அவருடைய தனிப்பட்ட ட்ரூத் ட்ரூத் அது எல்லாமே பொய் பொய்.
அதுல அவர் எழுதுறது எல்லாமே அன்ட்ரூத். அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. விளையாட்டு தான் இது.
ஆ, thank you sir.
நன்றி.